தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய காலத்தில் தமிழக மீனவர்கள் ஏதாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளானாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து உடனே ஒரு அறிக்கை வரும், ஒரு போராட்டம் வரும், ஒரு ஆர்ப்பாட்டம் வரும். அதே போல தற்போது மீண்டும் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினரால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து இந்திய அரசும் தமிழக அரசும் இதை வந்து சரியா கையாளல அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரா அந்த மக்களுக்காக பேச போறா உங்களுடைய பார்வை என்ன?
உண்மையிலேயே இது வந்து மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்கும் துயரத்திற்குமான ஒரு செய்தி. இதை அறிந்தவுடனே எங்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஜெரோன் குமார் என்கிற எம் கட்சியினுடைய மாநில நிர்வாகி அப்பகுதி மீனவர்களோடு ஒருங்கிணைந்து நமது தமிழக வாழ்வுரிமை கட்சி அங்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்கிறது. ஆக மீனவர்களுக்கென்று தனி அமைச்சகத்தை உருவாக்குவோம், இனி தமிழ்நாட்டைச் சேர்ந்த எந்த ஒரு மீனவர்களையும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசோ அதனுடைய காவல் படையோ இராணுவமோ கடற்படையோ அடித்துக் கொள்வதற்கோ படகுகளை பறிமுதல் செய்வதற்கோ சுட்டு படுகொலை செய்வதற்கோ நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று மார்தட்டி இங்கு கம்பீரமாக பேசிய பாரதிய ஜனதாவினர் இன்றைக்கு இந்த படுகொலை குறித்து கள்ள மௌனம் சாதிப்பதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ஆக எமது மீனவர்களுடைய துயரங்கள் இது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா ஆட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் என்கிற அந்த மாபெரும் தலைவன், அந்த மாபெரும் விடுதலை போராட்டம், அதனுடைய போராளிகள், கடற்புலிகள் இந்திய நிலப்பரப்பை ஒட்டிய கடற்பகுதிகளில் அவர்களுடைய பாதுகாப்பு ரோந்து படகுகள், விடுதலை புலிகளின் பாதுகாப்பு அரண்கள் இருந்த வரையில் எமது தமிழ்நாட்டு எம் மீனவ உறவுகளுக்கான இது போன்ற துப்பாக்கிச் சூடுகளோ, வலைகளை அறுப்பது, ஐஸ் பார்லர்களிலே அடைத்து வைப்பது, இரும்பு ராடர் கம்பிகளால் அவர்களை அடித்து சித்திரவதை செய்வது, சிங்கள கடற்படை ரோந்து கப்பல்கள் எமது படகுகளை மோதி இடித்து எமது தமிழ்நாட்டு மீனவர்கள் படகுகள் கடலில் மூழ்கடிப்பு செய்வது, இந்த அநியாய அக்கிரமங்கள் தடுக்கப்பட்டிருந்தன பெருமளவில். ஆனால் இன்றைக்கு எமது தமிழீழ தேசிய தலைவரோ எமது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அந்த காவல் அரண் படகுகளோ அந்த கடற்பகுதியில் இல்லாததை பயன்படுத்தி கொண்டு பௌத்த சிங்கள வெறிபிடித்த பேரினவாத அரசின் கடற்படை அட்டூழியங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இதை தட்டி கேட்டு தடுத்து நிறுத்த வேண்டிய இந்திய அரசும் இந்திய இராணுவமும் இன்னமும் இலங்கையை தங்கள் அண்டை நாடு என்றும் தங்கள் நட்பு நாடு என்றும் எமது இந்திய நாட்டின் தமிழ்நாட்டின் மக்களின் வரிப்பணங்களை கோடிக்கணக்கில் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு அள்ளித்தருவதும், சர்வதேசத்தின் ஊடாக ஒரு பொது வாக்கெடுப்பையும் இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச நீதிமன்றத்தின் ஊடாக ஒரு விசாரணை, குற்ற விசாரணை தொடங்குவதற்கும் கூட இன்றைக்கு இந்திய அரசும் பெரும் தடையாக இருப்பதை நாம் அறிவோம். ஆக தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழ்நாடு மீனவர்கள், தமிழீழம், தமிழீழ இனப்படுகொலை எல்லா இடங்களிலும் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தமிழர்களை அழித்தொழிப்பதில், தமிழர்களின் உரிமையை தட்டி பறிப்பதில், இருந்த உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக பறிப்பதிலிருந்து இரு அரசுகளிலும் எல்லளவும் எல் முனையளவும் மாற்றமில்லாமல் தமிழர் விரோத, தமிழ்நாட்டு மீனவர்களின் விரோத போக்கைத்தான் கடைபிடித்து வருகிறார்கள்.
இல்ல திருமுருகன் காந்தி போன்ற தோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளால வந்து அந்த இலங்கை கடற்படையினர் மீது ஒரு வழக்கு தொடுக்க முடியும், தமிழக அரசு கூட சில விஷயங்களை முன்னெடுக்கலாம், கேரள அரசு பண்ண மாதிரி நம்மளால பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்க நிலைப்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இதை குறித்து நான் ஏற்கனவே பல கட்டங்களில் இது போன்ற தாக்கல் நடந்தபோது இருக்கிற இலங்கை தூதரகத்தை நான் முற்றுகையிட்டு போராட்டம் செய்திருக்கிறேன். ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்டங்களை நான் முன்னெடுத்திருக்கிறேன். இதுபோன்று இந்திய அரசு மேற்படி இலங்கை கடற்படையின் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அவர்களை கைது செய்வதற்கான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அந்தந்த மாநில அரசுகளுக்கு உரிய அறிவுரைகளை, உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறேன். அதே மாதிரி மாநில அரசுகளை, நீங்கள் சொன்ன கேரளாவிலே நம்முடைய படகுகள் விபத்து ஏற்பட்டால் கூட எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதனூடாக அந்த காப்பீடு இன்சூரன்ஸ் கிளைம் செய்வதற்கான எஃப்ஐஆர்கள் பதிவு செய்கின்ற வழக்கங்கள் கேரள மாநிலத்தில் இருக்கிறது.
ஆமா ஆமா இருக்கு.
அதே போன்ற ஒரு நடவடிக்கை தமிழ்நாடு அரசும் தமிழக காவல்துறையும் எடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே டிஜிபி அவர்களை சந்தித்து மீனவர் சங்க பிரதிநிதிகளோடு நான் முறையிட்டிருக்கிறேன். நானே அந்த முறையீட்டு மடலை நம்முடைய அரசு உயரதிகாரிகள் கைகளில் தந்திருக்கிறேன். இதற்காக என்னுடைய வேண்டுகோளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அரசுக்கும் வைத்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் ஏன் என்று தெரியவில்லை.
இல்ல, அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லை தாண்டி போகாதீங்க. தமிழக மீனவர்கள் சொல்றாங்க, எல்லை தாண்டி போனீங்கன்னா விளைவுகள் வந்து இந்த மாதிரியான வந்துருது, எல்லை தாண்டி போகாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு மீனவ சங்கம் சார்பா சரி நாங்க எல்லை தாண்டி போகல, நீங்க 50 லட்ச ரூபா கொடுங்க, எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி பதில் கேள்வி கேட்டிருக்காங்க. நேற்று நடந்தது இந்த சம்பவம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
கடலில் வந்து காம்பவுண்ட் சுவர் எழுப்பி அல்லது இரும்பு வேலிகள் அமைத்து எமது கடலோடிகள் என்று சொல்லப்படக்கூடிய மீனவர்கள் மீன்பிடிக்க முடியாது. கடல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்ப்பரப்பு. இந்த நீர்ப்பரப்பில் எமது மீனவர்கள் படகு செய்கின்ற போது இல்லை பயணிக்கின்ற போது காற்று, திசையோட்டம் அந்த அடிப்படையில் ஒரு சில படகுகள் எல்லை இது உலகத்தில் எல்லா நாடுகளிலுமே இருக்கிறது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தானோ அல்லது அண்டை நாடான சீனாவோ கூட நம்முடைய இந்தியர்கள் எல்லை மீறுகின்ற போது இது போன்ற கொடுமையான உயிரை பழி வாங்குகின்ற கொடுமைகள் செய்வதில்லை. இப்போ வந்து பக்கத்தில் பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலும் சரி, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலும் சரி, அந்த மீனவர்கள் நம்மகிட்ட வராங்க, நம்ம மீனவர்கள் அங்கே போகிறாங்க. ஆனால் அவர்களையெல்லாம் சுட்டு படுகொலை செய்வது, ரோந்து படகுகளூடாக கடற்படை வந்து மோதி மூழ்கடிப்பது, மீன்களை கொள்ளையடித்து செல்வது, அவர்களை கட்டி ஐஸ் பாறையை உள்ளே தூக்கி மூடு கொடூர சித்திரவதைக்கு உள்ளாக்குவது, இது போன்றெல்லாம் செய்யவில்லை.
தாக்கி அழிப்பது. கிரிக்கெட் மேட்ச் தோத்துட்டாங்கன்னா இன்னும் அதிகமாக பண்றாங்க.
இவர்கள் சொல்வது போல அண்டை நாடுன்னு சொல்லக்கூடிய, நட்பு நாடுன்னு சொல்லக்கூடிய, எங்கள் இந்தியாவிற்கு மிகவும் நெருக்கமான நாடு என்று சொல்லக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாத வெறிபிடித்த அரசு இவ்வளவு அநியாயங்களை, அட்டூழியங்களை, அக்கிரமங்களை குறிப்பாக மனித உரிமை மீறல்களை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அப்போ அதற்கு ஒரு சரியான பாடத்தை இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் இருக்கிற இராணுவம், எங்கள் கடற்படை எமது உயிரை காப்பாற்றுவதற்கு எமக்கான காப்பரணாக நிற்கணுமா இல்லையா? நிற்க தவறுகிறது. ஆக அந்த தவறை இந்திய அரசு செய்யக்கூடாது. அதை வந்து மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையுடன் கூடிய ஒரு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்கணும். இங்கே இருக்கிற தேசிய கட்சிக்கு ஆள் பிடிக்கிற மீனவர் கிராமங்களிலே கட்சி அமைப்புகளை கட்ட துடிக்கின்ற அண்ணாமலை போன்றவர்கள் இது குறித்து கவலை கொள்ளணும். கடந்த காலங்களில் வந்து ராமேஸ்வரத்தில் கூட்டத்தை நடத்தி இனி ஒரே ஒரு மீனவருக்கு கூட ஒரு சின்ன அச்சுறுத்தல் ஏற்படாது என்று சொன்ன சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள் இன்று உயிரோடு இல்லை. ஆனால் அந்த கட்சி கொடுத்த வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் அத்தனையும் அப்படி உயிரோடமாக இருக்குது. தமிழிசை தான் அன்றைக்கு தலைவராக இருந்தாங்க.
உண்மை.
ஆனால் இவ்வளவு அநியாய அக்கிரமங்களை தொடர்ச்சியாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசு நடக்குது. ஒரு முறை கூட எமது இந்திய கடற்படை, எமது ரோந்து கப்பல்கள் சிங்கள கடற்படை மீது தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்கி அழித்த போது, சுட்டு படுகொலை செய்த போது திருப்பி சுடல, ஒரு காவல் அரணாக நின்று கூட தடுக்கல. ஆக அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய உயிர்களையே ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடிய ஒரு நிலையில் எமது இந்திய அரசு, பாரதிய ஜனதா அரசு இல்லை என்பதைத்தான் நான் பல கூட்டங்களில் உங்களுக்கு தெரியும். ஒக்கி புயல் வந்தபோது, வர்தா புயல் வந்தபோது, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் அந்த குரங்கணி தீ விபத்து ஏற்பட்டு எமது மலையேறுகின்ற பயிற்சியில் ஈடுபட்ட தமிழர்கள் உயிருக்கு போராடிய போது நாம் இந்திய அரசுக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்களை கேட்டபோது எங்கள் ஹெலிகாப்டர்களுக்கு 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியாதுன்னு சொன்னவங்க தான் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர் பெருமக்கள். அதே மாதிரி ஒக்கி புயல் ஏற்பட்டு மீனவர்கள் அங்கங்கு போராடி கொண்டு காப்பாற்றுங்கள் என்று கன்னியாகுமரி, தூத்துக்குடி மீனவர்கள் அலறிய போது ராமேஸ்வரம் மீனவர்கள் இவர்கள் உதவ மறுத்து படகுகளை கடற்படைகளை அனுப்ப மறுத்தவர்கள் தான். இறந்த பிறகு தானாக மீனவர்களின் உடல்கள் தான் கரை ஒதுங்கியது. ஆக இயற்கை சீற்றங்களில் எமது மக்கள் அதற்கு முகம் கொடுக்கின்ற போது அவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்கு வராத இந்திய கடற்படையாக, இராணுவ கடற்படையாகத்தான் இருக்கிறது. இது ஒரு பாரபட்சமான இந்திய மக்களிலேயே ஒரு பிரிவினர் குஜராத் மீனவர்கள் என்றால் உடனே அவர்கள் இந்திய மீனவர்கள், அவர்களை காப்பதற்கு கடற்படை விரைந்தது என்று சொல்வதும், இந்திய ராணுவம் பறந்தது என்று சொல்வதும், உடனடியாக ஹெலிகாப்டரை அனுப்பி நரேந்திர மோடி மீட்டார் என்ற செய்திகளை நாம் படிக்கிறோம். ஆனால் என்றைக்காவது தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்கள கடற்படை சுட்டு படுகொலை செய்த போது தாக்கியர்களை இது அவர்கள் சுட்டு வீசிய போது இந்திய ராணுவம் விரைந்தது, இந்திய கடற்படை விரைந்தது, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மீனவர்களை காப்பாற்றினார்கள் என்கிற ஒரு செய்தியும் இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் நாம் படிக்க முடியாது.
தமிழ் ஃபிஷர்மேன்
இவர்கள் தமிழக மீனவர்கள்.